Iraq மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு நாடு. மத்திய கிழக்கு பகுதியில் உள்ளது மற்றும் பாரசீக வளைகுடா, Saudi Arabia, Kuwait, Syria, Jordan, Iran போன்ற நாடுகளுடன் தன்னுடைய எல்லையையும் பகிர்ந்து கொள்கிறது. இந்த நாட்டினுடைய தலைநகரம் பாக்தாத். ஒரு புகழ்பெற்ற பழமையான நாகரிகத்தின் மையமாக விளங்குகிறதும் Iraq தான். இந்த நாட்டினுடைய நதிகளான டைக்ரீஸ், யூப்ரட்டிஸ் ஆறுகளால வளமாக உள்ளது இந்த நாடு. அது மாத்திரமல்ல, மெசொப்பொத்தேமியா எனப்படும் உலகின் பழமையான நாகரிகங்களில் ஒன்றின் மையமாகவும் விளங்குகிறது. எண்ணெய் வளம் மிக அதிகமாக உள்ளதால் உலக அளவில் பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய இடம் பெற்றுள்ளது இந்த நாடு. அது மாத்திரமல்ல, ஒரு கலாச்சார வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடும் Iraq தான். ஆனாலுமே கடந்த சில ஆண்டுகளில் யுத்தங்கள் மற்றும் அரசியல் பிரச்சனைகளால பெரும் பாதிப்புகளை சந்தித்து வருகிறது இந்த நாடு. இப்படிப்பட்ட ஈராக்கை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான விடயங்களை தான் இந்த ஒரு பதிவு மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மெசொப்பொத்தேமியா உலகின் ஆரம்ப கால நாகரிகங்களில் சிலவற்றை உருவாக்கியது. சுமர், அக்காட், பாபிலோன், அசீரியா ஆகியவையும் இதுல காணப்படுகிறது. ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் முதல் உலக போரின் போது பிரிட்டனினுடைய கட்டுப்பாட்டை கைப்பற்றும் வரைக்கும் Iraq ஒட்டோமன் பேரரசின் ஒரு பகுதியாகத்தான் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு Iraq சுதந்திரம் பெறுகிறது. ஆனாலும் இரண்டாம் உலகப் போரின் பின்னர் பிரிட்டன் ஈராக்கை மீண்டும் ஆக்கிரமிக்கிறது. நாகரிகத்தின் தொட்டில் என்றும் அழைக்கப்படும் ஒரு வளமான பிறை எனப்படும் பகுதியின் ஒரு பகுதியாக தான் Iraq காணப்படுது. வளமான பிறை என்பது இன்றைய எகிப்து, ஜோர்டான், லெபனான், பாலஸ்தீனம், இஸ்ரேல், சிரியா, துருக்கி, ஈரான், Iraq மற்றும் சைப்ரஸ் ஆகிய நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கிய வளமான நிலத்தின் தோராயமாக பிறை வடிவ பகுதியை உள்ளடக்கியதுதான் Iraq. கிறிஸ்துவுக்கு முன் அறுநூத்தி இருபத்தி ஆறு மற்றும் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு இடையில நியோ பாபிலோனிய பேரரசின் தலைநகராக இருந்த பாபிலோனின் பண்டைய நகரம் ஈராக்கில் தான் அமைந்திருக்கிறது. பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான பாபிலோன் தொங்கும் தோட்டமும் பாபிலோனில் இருந்தது. பல தசாப்தங்களாக Iraq மோதலால் உலுக்கி வருகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சதாம் ஹுசைன் அதிகாரத்தை பெறுவதற்கு ஒரு தொடர் சதி வழிவகுத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரான் ஈராக் போர் வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் இந்த போர் நீடித்தது. போரின் போது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஈராக்கியர்கள் உயிரிழந்ததாகவும் கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல Iraq குவைத்தை ஆக்கிரமித்தது. இது முதல் வளைகுடா போரை தூண்டியது. ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோம் என அழைக்கப்படும் ஒரு மிகப்பெரிய அமெரிக்க தலைமையிலான இராணுவ பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஈராக்கை திரும்ப பெற கட்டாயப்படுத்தியது. ஈராக்கின் மிகவும் அடையாளம் காணக்கூடிய சில அடையாளங்கள் ஈரான் ஈராக் போரை நினைவுபடுத்துகிறது. தியாகிகளின் நினைவு சின்னத்தின் தனித்துவமான பிளவுபட்ட குவிமாடம் மற்றும் வெற்றி வளைவின் குறுக்கு வாள்கள் மிகவும் பிரபலமான ஒன்றாக காணப்படுகின்றது. இவை இரண்டும் பாக்தாத்தில் தான் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி மூன்றில் அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி ஈராக் மீது படையெடுத்தது. இது இரண்டாயிரத்தி பதினொன்று வரை நீடித்தது மற்றும் மிகவும் சர்ச்சைக்குரிய மோதலாகவும் மாறியது. இந்த மோதலானது கிட்டத்தட்ட அரை மில்லியன் ஈராக்கியர்களை கொன்று பல ஆண்டுகளாக இப்பகுதியில் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுத்தது. சதாம் ஹுசைனின் அரசாங்கம் விரைவில் கவிழ்க்கப்பட்டது. பின்னர் அவர் இரண்டாயிரத்தி மூன்றின் இறுதியில் கைப்பற்றப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக அவர் தூக்கிலிடப்பட்டார். ஈராக்கின் மிகப்பெரிய மற்றும் தலைநகரான பாக்தாத் அதன் பெயரை பாரசீக வார்த்தைகளான பாக் மற்றும் அப்பா என்பதிலிருந்து, அதாவது கடவுள் மற்றும் கொடுத்தது என்று பொருள்படும். இதை கடவுளால் அருளப்பட்டது என்று பொருள் கொள்ளலாம். பல வருட மோதல்கள் ஈராக்கில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. சமீபத்திய உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பயங்கரவாதத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஈராக் பதினொன்றாவது இடத்தில் உள்ளது. அது மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியில் அதே நேரம் சர்வதேச ரீதியில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு மிகவும் ஆபத்தான ஒன்பது நாடுகளில் ஈராக்கும் ஒரு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஈராக்கின் ஒரே நோபல் பரிசு பெற்றவர் நதியா முராத். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை போர் மற்றும் ஆயுத மோதலின் ஆயுதமாக பாலியல் வன்முறையை பயன்படுத்துவதை நிறுத்துவதற்கான முயற்சிகளுக்காக அவர் இதனை வென்றார். ஈராக் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலும் ஒன்றாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்றி நாற்பத்தி ஐந்து பில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் உலகின் ஐந்தாவது பெரிய எண்ணெய் இருப்பையும் கொண்டுள்ளது. ஈராக்கில் உள்ள யுனெஸ்கோவின் பட்டியலிடப்பட்ட சமர்ரா தொல்பொருள் நகரம் இரண்டு பெரிய மசூதிகள் மற்றும் மிகவும் அசாதாரண மினாரட்டுகள் மற்றும் இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய அரண்மனைகளை கொண்டுள்ளது. சமராவின் பண்டைய தலைநகரம் கிறிஸ்துவுக்கு பின் எட்நூத்தி முப்பத்தி ஆறு தொடக்கம் எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இருந்து வருகிறது. ஆறு யுனெஸ்கோ தளங்களை தன்னுள்ளே கொண்டு இன்றும் உலகின் மிக பழமையான நாகரிகங்களை கொண்டுள்ளதும் மிக பழமையான நாடாகவும் விளங்குகிறது ஈராக் தான். இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.